என்ன வேணாலும் செய்யுமா, கவி சொல்லு, பாட்டு சொல்லு, கவிதை சொல்லு, எது வேணா சொல்லு.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தக்கார் தகவிலர் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும். இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றா ரோடு ஏனை எவர். நன்றி.
அடுத்ததாக சிவமதி அவர்கள் திருக்குறளை ஒப்புவிக்க வருகிறார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண் நன்னயம் செய்து விடல். தக்கார் தகவிலார் என்பது அவர் அவர் எச்சத்தினால் காணப்படும். நன்றி.
கவி பாடிய கவிஞர்களுக்கும் திருக்குறள் ஒப்புவித்த சிறார்களுக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக திருக்குறள் தொடர் சொற்பொழிவு நிகழ்த்த வருபவர் பேராசிரியர்,
யாரை விட்டுட்டீங்க நீங்க?
மன்னிக்கவும். அடுத்ததாக கவி பாட வருகிறார் கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் அவர்கள். வாருங்கள் ஐயா.
அவர் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக கவிதை சொல்லுவார்.
உயிர்காக்கும் செந்தமிழே, உனக்கு தலைதாழ்ந்த வணக்கம். தலைநகர் தமிழ்ச்சங்கம் மாதம் மாதம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திருக்குறள் தேசிய கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, கவிஞர் பெருமக்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் அறிஞர்களே, தொடர் சொற்பொழிவை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய அருமை நண்பர் முகிலை ராசபாண்டியன் அவர்களே, புலவலர் செல்லப்பிள்ளையார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். விண்ணில் வேளாண்மை. இந்திய தோட்டத்தில் புதிய பூச்செடிகள் பதியம் போடப்படுகிறது. இந்திய தோட்டத்தில் புதிய பூச்செடிகள் பதியம் போடப்படுகிறது. அது விற்பனை பூக்களா கற்பனை பூக்களா நாளைய விடியலில் நமக்கு தெரியும். சூரியன் கைப்படாமல் எந்த பூவும் விரியாது. சூரியன் கைப்படாமல் எந்த பூவும் விரியாது. தேனீக்கள் சிறகடித்து மகரந்தங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. தேனீக்கள் சிறகடித்து மகரந்தங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. வாக்களிக்கும் கடமை முடித்துவிட்டு வாக்களிக்கும் கடமை முடித்துவிட்டு வண்ணத்து பூச்சிகள் பறந்து கொண்டிருக்கிறது.
எந்த கவலையும் இல்லாமல் எந்த கவலையும் இல்லாமல் இளைய தலைமுறை காதலியின் நகங்களை வருடிக் கொண்டிருக்கிறது. மொழியின் முகவரி மாறத் தொடங்கினால் மொழியின் முகவரி மாறத் தொடங்கினால் புதிய முகமூடி போட்டுக்கொள்ள முகத்தை தயார்படுத்தும் நாளைய தலைமுறை. கருப்பையை கூட கணினியில் தீர்மானிக்கும் கருப்பையை கூட கணினியில் தீர்மானிக்கும் கழனி மண்ணெங்கும் கந்தகம் உருவாகும். விண்கோள் அனைத்திலும் வேளாண்மை செய்யும் விவரம் வெளியாகும். விண்கோள் அனைத்திலும் வேளாண்மை செய்யும் விவரம் வெளியாகும். தமிழன் உணவுகள் அருங்காட்சியகத்தில் அணிவகுத்து கிடக்கும். பணத்தாள்கள் பணத்தாள்கள் பசியை போக்காது என்று உணரும் நாளில் பணத்தாள்கள் பசியை போக்காது என்று உணரும் நாளில் தமிழனின் தலைமுறைகள் தடுமாறும். நேற்றைய விவசாயம் நீர்த்து போனது. இன்றைய உணவுகள் உலர்ந்து போனது. நாளைய உணவுகளை வேதங்கள் குறித்திடும். நாளைய உணவுகளை வேதங்கள் குறித்திடும். தமிழ் கலாச்சாரம் கேள்வியாய் முழித்திடும். இந்திய நாடு எவன் கையில் இருக்கும்? இந்திய நாடு எவன் கையில் இருக்கும்? விற்பனை விற்பவனுக்கு மட்டுமே விவரம் தெரியும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பாடல் இசைக்க வருகிறார் பேராசிரியர் ரசூல் ஐயா அவர்கள்.
வண்டலூர் தலைநகர் தமிழ் சங்கத்தின் தலைமை கவி ஐயா முகிலை ராசபாண்டியன் அவர்களுக்கு எனது முதலாவது பணிவான வணக்கம். தள்ளாத வயதிலும் இந்த தமிழை உயர்த்தி பிடிக்க அயராது கருத்துக்களை பகிர்ந்து முதுகெலும்பாய் முழங்கக்கூடிய ஐயா செல்லப்ப ரெட்டி அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். அதே போல ஏனைய சான்றோர் பெருமக்கள் ஒவ்வொருவருக்கும் எனது பணிவான வணக்கம். மாணவ கண்மணிகள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கம். விவிலியத்தில் ஒரு வசனம் சொல்லப்படுகிறது, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுக்கானது என்று விவிலியம் சொல்லுகிறது. அதே போல தமிழை முதன்மைப்படுத்தி தமிழ் தலைமுறைகள், தமிழ் பிள்ளைகள் வளர வேண்டும் என்று அளப்பரிய இந்த பணியை முதன்மையாக செய்து வரக்கூடிய ஐயா அவர்களுக்கும் இந்த தமிழ் சங்கத்துக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். சின்ன பிள்ளைங்க வந்ததுனால பாரதிதாசனுடைய ஒரு பாட்டல் அவங்களுக்காக பாடலாம் அப்படின்னு. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை பொருள்படும்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி? நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி. அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி, அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ்நாள் மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி. அகப்பொருள் படி அதன்படி புறப்பொருள் படி நல்ல வழி, அகப்பொருள் படி அதன்படி புறப்பொருள் படி நல்லபடி, புக புக படி படியாய் புலமை வருமே என் சொற்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி. சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி இது தெரிந்து படி தீமை வந்திடுமே மறுபடி. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி. பொய்யிலே முக்கால் படி புரட்டிலே கால் படி, பொய்யிலே முக்கால் படி புரட்டிலே கால் படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி? நூலைப்படி, திருக்குறள் நூலைப்படி, முன்னோர்கள் சொன்னபடி, வள்ளுவன் வாக்கின்படி.
இத்துடன் இந்நிகழ்வு நிறைவு அடைகிறது. அடுத்ததாக தொடர் சொற்பொழிவு நிகழ்த்த வருபவர் தொடர் சாதனை நாயகன், செம்மொழி மத்திய முன்னாள் பதிவாளர் பேராசிரியர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.